எங்கேருந்து வர்றீங்க?
ஆ திருச்சி.
திருச்சியா? இங்கே யார் தெரிஞ்சவங்க இருக்காங்களா?
ஆ எல்லாம் ஒன்றா வந்தோம்.
யார்? ஒன்றா வந்தீங்களா? Super super.
இதில் இருக்கிற இந்த கம்பியெல்லாம் அடித்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டு நாற்பது வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு ஐயா ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பாங்க. முடிஞ்சால் இன்றைக்கி நம்ம கிழக்கு இருந்தால் அந்த ஐயாவை பார்க்கலாம், மேலே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல கான்ட்ராக்டை பிடிச்சி போட்டிருப்பாங்களாட்டிருக்கு. கம்பியெல்லாம் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ உள்ள மாதிரி கொடுத்துருந்தா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா மாற்றுற மாதிரி இருந்திருக்கும். வளைவெல்லாம் இப்படி தான் இருக்குது. எப்படி ஜாயின் பண்ணியிருக்காங்க பாருங்களேன், அப்போவே கம்பியை வளைச்சு.
நம்ம மல்லீஸ்வரன் மலையோட நிழல் வந்து அடுத்த மலை மேலே விழுந்திருக்குது. அழகாக இருக்கு பாருங்க. ரெண்டு பக்கம் வெயில், அந்த நிழல் வந்து அடுத்த மலை மேலே விழுந்திருக்கு. முதலில் அந்த காற்றாலை மின்சாரம்லாம் இருக்காது, இப்போல்லாம் நிறையா போட்டிருக்காங்க. இந்த இடத்துல ஏறும்போது தான் மலையோட அடுத்த பகுதியை நம்ம பார்க்கலாம். இன்ன வரைக்கும் முன்பக்கம் மட்டும்தான் பார்த்தோம். இப்போ மலையோட பின்பக்கத்தை நம்ம பார்க்க போகிறோம். இங்கிருந்து தெரியும் மலையோட இன்னொரு சைடு. இந்த இடம் வந்து காற்று நல்லா சிலு சிலு சிலுன்னு அடிக்கும். ஹலோ ஹலோ, வாங்க. அப்படியே அவங்க லிஃப்ட் கேட்டு வந்துரு.
வீடியோ ரெடி ஆயிட்டு இருக்கு.
இந்த எடுத்துட்டேன். அக்காவா மாமன்லாம் எடுத்தாச்சு. ஹாய் மாமா,
ஏமா உடனே உடனே இது பண்ணியிருக்கலாம், வந்திருந்தேன் எங்களோட.
ஹாய் ஹாய், நல்லா இருக்கீங்களா?
ஹாய் வா.
இவங்கெல்லாம் சாமி கும்பிட்டு நாங்கள் இப்போ
நாங்களாம் போயிட்டு வந்துட்டோம். நீங்களும் இப்பதான் போறீங்களா?
ஆ இப்போ தான் போகிறாரு.
தான் போகிறோம்.
சரி, போய்
நாங்கள்
நாங்க நைட்டு பதினொன்றைக்கு போனவங்க.
கும்பிட்டு வாங்க.
பதினொன்றைக்கு போனீங்க.
எங்க பூஜைக்கு போனோம்.
Super super. சிவன்ட்ட நிறைய வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
நிறைய கொடுத்துருக்காரு.
சரி, நான் மிச்சத்தை போய் நான் போய் மீதி வாங்கிக்கிறேன்.
நான் கைக்குள்ள வச்சிருக்கேன். நீங்க மீதி வாங்கிட்டு வாங்க.
வாங்கிட்டு வந்துடுறேன். இவங்கெல்லாம் நைட்டே போயிட்டு சாமி கும்பிட்டு வர்றாங்க. கௌசி வேக வேகமாக முன்னாடி போச்சு. எதுக்குன்னு பார்த்தா போய் உக்காந்துருக்கிறதுக்கு தான் போயிருக்குது. ஏன் சாமி மூச்சு வாங்குதா? இந்த பதினஞ்சு படி ஏறினதுக்கே உனக்குலாம் மூச்சு வாங்கினா என்ன மேலே போகணும்? ஓடியா ஓடியா ஓடியா, எந்திரிச்சோ எந்திரிச்சோ எந்திரிச்சோ, அடியா அடியா.
ஹலோ, இங்க பாருங்க எவ்வளவு தூரம் வந்திருக்கோன்னு.
இங்கே தான் அடுத்து நம்ம பார்க்க போகிறது மாமியார் மயிர் பிடிக்கிறன்னு சொல்லுவாங்க. அது எதுக்கு சொன்னாங்கன்னு தெரியல. இந்த இடம் தான் அது.
கிராமத்துக்காரங்களுக்கெல்லாம் தெரியும், மாமியா மருமகள் மயிறு பிடிக்கிற இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை காற்று நல்லா ஓவர் அடிக்குதுங்கிறதுக்காக மருமகளை மாமியை பிடிச்சி கூட்டிகிட்டு போவாங்களான்னு தெரியல. எதுக்கு சொன்னாங்கன்னு தெரியல, இந்த இடத்த அப்படி சொல்லுவாங்க.
பாருங்களேன், இந்த ஆத்தாலாம் மேலே ஏறிட்டு சாமி கும்பிட்டு கீழே இறங்கிட்டு இருக்காங்க. ஓம் நமச்சிவாயா.
இந்த ஒரு பக்கம் கம்பி, இதை பிடிச்சிட்டு தான் மேலே வரைக்கும் மேலே போகிறவங்களும் ஏறணும், கீழே வர்றவங்களும் இதெல்லாம் ஏறணும். மேலே என்ன கூட்டம் நிறையா இருக்கும். இந்த வர்ற வழியில் இந்த இடத்துல ஒரு சுனை இருக்குது. இது மழை காலங்களில் நிறைஞ்சு ஓடும். அப்போல்லாம் போகும்போது இங்கே தான் தண்ணி குடிச்சிட்டு போவோம். இந்த பாலியில் தண்ணி சூப்பராக இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சுத்தமான மழை தண்ணி பாறையில் தேங்கியிருக்கு. ஆனால் பாருங்கள், நம்மளுங்க இதுக்குள்ளேயும் ரெண்டு மூணு பாட்டில் போட்டு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இதையும் உள்ளே போட்டு வச்சுருக்காங்க. அதுதான் பை கட்டி வச்சுருக்காங்கல்ல, அந்த பைக்குள்ளே போட்டு வைக்கலாம்ல. இங்கே காட்டு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதா மேற்கு தொடர்ச்சி மலைகள். இதில் தான் பழனி தெரியும். பழனி இங்கே தெரியும். நைட்டில் வந்தால் வெளிச்சமாக இருக்கும், இப்போ தெரியல.
புடிச்சுக்கோங்க. பாப்பு.
மல்லிசா மலையோட நிழல் சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இந்த இடத்துல பாறையில் நம்ம எழுதி செதுக்கி இருக்காங்க, என்னன்னு தெரியல.
அண்ணா
ஹே ஹாய், இங்கே பாரு எங்க பிள்ளை வருது பண்ணிட்டு.
மறக்காம என்ன போஸ்ட் பண்ணிருங்க.
ஏங்க நீ மட்டும் வந்தியா?
ஆமாங்கண்ணா, இங்க பெரியமாங்களோட வந்தோம்.
இவங்க எங்கள் அண்ணன் பொண்ணு தர்ஷினி பரமூர் கோயில் கூட பார்த்தா மலை ஏற வர்றேன்னு சொல்லவே இல்லை.
எத்தனை மணிக்கு ஏறுனீங்க?
மூணு மணிக்கே ஏறிட்டோம், ஏற ஆரம்பிச்சிட்டோம்.
மூணு மணிக்கு. ஓகே. மேலே கூட்டமாக இருக்கா?
ஆமா, ஒரு one hour one and half hours அடைச்சு அப்புறம் தான் விட்டாங்க.
அப்படியா?
லைன் கியூ நின்னுட்டு தான் இருக்கு இன்னும்.
நின்றுட்டு இருக்கு. Super super. இந்த பிள்ளைய நான் எப்படி மேலே ஏற்றிட்டு போறேன்னு தெரியலையே.
அப்படியே தூக்கிட்டு போங்க, போட்டேன்.
Okay okay. இந்த செடிக்கு பேர் போதப்பில்லுன்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்கிற மாடுகள் ஆ நம்ம ஊர் கிராமத்து பாஷையில் இது போதப்பில் அப்படின்னு சொல்லுவாங்க. எருமை மாடு மாடுகள்லாம் நல்லா சாப்பிடும். இதில் வந்து தைல வாசம் வரும்.
இது வந்து இந்த மலையில் இருக்க ஒரு விதமான போதைப்பில்னு சொல்லுவாங்க. லெமன் வாசம் வரும். ஆடு மாடு திங்கும். அது காய வச்சு போட்டால் இன்னும் நல்லா சாப்பிடும். நாங்களாம் அறுத்துருக்கோம். ஆனால் இதில் பார்த்தா இருக்கணும், இல்லாட்டி கையை கிழிச்சிரும். ஷார்ப்பாக இருக்கும் ஓரத்தில். நல்ல வாசம் இருக்குது, லெமன் வாசம் இருக்குது. Smell please. எங்கே மூக்க காணோம்?
அது தெரியுது.
யாரோ ஐஸ் யாரோ ஐஸ் வித்து ஐஸ் விற்றுக்கிட்டு வர்றாங்க.
ஐஸ் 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 வேணா எங்ககிட்ட வாங்க, நாங்க ஐஸ் தரோம்.
வா, ஓகே.
நல்லா ஜிலு ஜிலுன்னு சூடா இருக்கும். சூடா சூடா இருக்கும்.
இதுக்குள்ள ஏதோ ஒரு பொந்து மாதிரி இருக்கு. ஏதாவது நரி கிரி படுத்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, நீங்க வேற.
நரி படுக்கிறது மாதிரி தான் இருக்கு.
இத்தனை நரி போயிட்டு இருக்குது, அங்க நரி எங்க இருக்கு?
இல்லை இல்லை, ஆள் இல்லாத நைல.
ஆள் இல்லாம இருக்கு.
கேளுங்க, ஊர் கேப்பீங்களே.
எந்த ஊர்னா நீங்கள்?
நாங்க சாவகட்டுப்பாளையம், நம்பியூர் பக்கம் கோபி.
சாவக்கட்டில். அது எங்கே இருக்கு? கோபி.
ஆமாம் ஆமாம்.
அங்கேருந்து வரீங்க. சூப்பர் சூப்பர் சார். நிறையா வந்திருக்கீங்களா?
ஆ நிறையா வந்திருக்கோம். ஒரு ஐம்பது டிக்கெட் வந்திருக்கு.
சரி சரி. அப்படிங்களா? சரி ஓகே.
நீங்கள் எந்த ஊருங்க?
நான் இங்கே பக்கம் இடம் எவ்வளோ சார்? ஆ ஆ இல்லை இல்லை, அது வேலையை பார்த்துமா முள்ளாக இருக்கும் தம்பி.
அந்த சபரிமலை மாதிரி இருக்கோ இல்லையா?
இது வந்து இழந்த முள், பார்த்து ஏறணும். சைட்ல எல்லாம் சூப்பராக இருக்குல்ல.
இழந்த பழம் இருந்ததுன்னா நல்லா இருக்கும்.
இழந்த பழம் இல்லை வேணுமா? இழந்த பழம்லாம் இங்கே இருக்குது. குரங்கு எல்லாம் சாப்பிட்ருக்கோம். மேலே குரங்கு நரியெல்லாம் இருக்குது. நம்ம நல்வாய்ப்பாக இருந்தால் நம்ம பார்க்கலாம்.
வருவோமா?
அங்கே உட்காந்துக்கலாம். இடம் சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல கொஞ்சம் கிரிட்டிக்கலாக உட்காந்து நடந்து போகணும். படி பாதி கம்பி பாதி இருக்குது.
இங்க இருங்க.
இந்தாங்க அம்மா குளுக்கோஸ்
போகிறோம்ல போங்க.
இந்த உனக்கு முதல்ல.
எனக்கு
திண்ணீர் இல்லை, குளுக்கோஸு சாப்பிடணும். சாப்பிடு. ஆ.
இந்த இடத்த பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல உட்காந்தே இருக்கலாம் போல், ரொம்ப அழகாக இருக்குது, ரம்மியமாக இருந்துச்சு. அந்த காலை பொழுது, சூரியன் உதிக்கிறது, அந்த மரத்தோட நிழல் செம்மையாக இருக்கு.
ம்.